பிஒய் சேனாஸ் பிளாக் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அழகர் கோயிலுடைய திருவிழா, அதனுடைய சிறப்பு காட்சியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எப்பயுமே சித்திரை மாசம் ஆஹ் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த திருவிழா வந்து வருடந்தோறும் நடக்குதுங்க. இங்க சுத்தி இருக்க கிராமங்கள்ல இருந்து வெளியூர்கள்ல இருந்தும் இந்த திருவிழாவுக்கு எல்லாரும் வருவாங்க. குழந்தைங்களை கூட்டிட்டு பெரியவங்க இருந்து அன்னைக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இல்லைன்னா திருவிழா மட்டும் சுத்தி பார்த்துட்டும் போவாங்கங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் இந்த கோவில்ல. எங்க எங்க அப்பா அவங்களோட தாத்தா காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடி காலத்துல இருந்து இந்த திருவிழா வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இங்க திருவிழா வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். நீங்க அங்க ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா உள்ளெல்லாம் வண்டியே அலோவ் பண்ண முடியாது. பார்க்கிங்க்கு சொல்லி தனி ஏரியா வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அங்க நம்ம வண்டி விட்டுட்டு நடந்து தாங்க கோயிலுக்கு போகணுமே. அந்த நடந்து போற கேப்ல நிறைய கடைகள் இருக்கும், எக்கச்சக்கமான கடைகள் இருக்கும், நிறைய கூட்டங்கள் இருக்கும். ஆனா நாங்க போனது என்னமோ ஈவினிங்கா தாங்க போனோம். காலையிலயும் போறாங்க, மதியமும் போறாங்க. ஆனா நாங்க கொஞ்சம் குழந்தைலாம் வச்சிருக்கிறதுனால ஈவினிங்காக தான் போனோம். நாங்க பாருங்க, வாழைப்பழம்லாம் ஏலம் விடுறாங்க பாருங்க. நிறைய பூரி பாக்கெட்ல இருந்து ஐஸ்கிரீம் கடை, சிப்ஸு போடுவாங்க. நிறைய குழந்தைங்க விளையாட்டு ஜாமான்ல இருந்து இரும்பு ஜாமான்ல இருந்து எல்லாமே விற்பாங்கங்க. அந்த மாதிரி வாங்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் நிறைய கடைகள் இருக்கு. ஆனா இங்க என்னன்னா, நம்ம குழந்தைங்களை கூட்டு போறோம்னா கையை கண்டிப்பா கெட்டியா புடிச்சுக்கணும். ஏன்னா அங்க மைக்ல அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, குழந்தைங்க ஜாக்கிரதை. அங்க குழந்தைங்க வேற அழுவாங்க, இந்த மாதிரி அப்பா பேரு சொல்றாங்க. ஏன்னா குழந்தைங்க மிஸ் ஆயிடுவாங்க. அதனாலே நம்ம குழந்தைங்களை கூட்டு போறோம்னா இருக்க கையை பிடிச்சிட்டு தான் கூட்டு போகணும். அந்த அளவுக்கு கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா நெரிசல் வந்து அதிகமா இருக்கும். இங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா கடைகளுக்கு போனப்ப நிறைய கடைகள், அதாவது நூறு ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸ் போட்டு அங்கே விளையாட்டு சாமான்கள்லாம் வித்து இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு ரொம்ப அதிகமாக ப்ரிஃபர் பண்ணல. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரைடு, அதுதான் ஜாலி இல்லை. அதுக்கு போனோம்னா செவன்ட்டி ருபீஸ் வந்து கலெக்ட் பண்ணாங்க இந்த இந்த ரைடுக்கு. ஜாலியாக நாங்களும் ஏறியாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஏறினதுல என்னமோ தெரியல, நல்லா ரைடில் ஆட்டம் போட்டுட்டு இறங்கி வந்தோடனே ஒரு லைட்டான ஒரு மயக்கம், ஒரு கொமட்டலே எடுத்துக்கிச்சு. ஆனால் நல்லா ஜாலியாக இருந்துச்சு எங்கள் குழந்தைங்களோட. அங்கே நிறைய பிள்ளைங்க, நிறைய பசங்க எல்லாமே வந்துட்டு அந்த ரைடில் இருந்தாங்க. எல்லாம் ஒரே கத்து தான். செம்மையா ஒரு ஒரு ஷேக் ஆகும்போது நமக்கு ஒரு ஒரு பயம் இருக்கும், ஒரு ஜாலி இருக்கும். கடவுளே அழகரப்பா, எங்களை எப்படியாவது இறக்கி விட்டா போதுப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே இருக்கும். ஆனா நாங்க அந்த பயத்தை காமிக்காம சிரிச்சுக்கிட்டே இருக்கோம் பாத்தீங்களா. அதெல்லாம் ஒரு செம என்ஜாய்மெண்ட் தாங்க. எதுக்கு போனோமோ இல்லையோ, இந்த அழகர் கோயிலுக்கு போயிட்டு நல்லா ஒரு ரெண்டு ரைடு மட்டும் போயிட்டு வந்தாங்க. ஆனா இந்த ரைடு சேஃபான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எனக்கு சொல்ல தெரியல.
ஆனாலும் வந்துட்டு சரி அது ஒரு என்ஜாய்மெண்ட் தானே அப்படின்னு சொல்லி போயாச்சு. ஆனா ஓகே தான் சொல்வேன். அதுக்கப்புறமா இந்த ரைடு முடிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு ரைடுக்கு போனோம். ஆனா இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எழுபது ரூபாய் சார்ஜ் வாங்குறாங்கன்றது ரொம்பவே அதிகம் தாங்க. என் பொண்ணுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசு தான், அஞ்சு வயசுக்குள்ளதான் இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து எழுபது ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. அதனால சரி ஓகே ஒரு நாள் கூத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி வந்தாச்சு. எவ்வளோ பயம் இருந்துச்சு பார்த்தீங்களா இறங்கி வந்தோடனே சந்தோஷத்தை. அடுத்தது தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு ட்ரெயின் மாதிரி ஒரு ரைடு. அதை விட இது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த ரைடுல ஏறி உட்காரும்போது சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த ரைடு போகும்போது அந்த ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், அதனோட போகும் இல்லைங்களா அந்த ரைடு, அந்த தண்டவாளம் பாத்தீங்கன்னா கூட்டிக்கோண்டு தான் இருக்கும். சூனாப்பானா பயத்தை வெளியே காட்டாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமா இருக்க போல அந்த ரைடுல வந்து நாங்க சிரிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டே வந்தோங்க. உள்ளுக்குள்ள பயம் இருந்துச்சு. ஆனா அழகரப்பா எப்படியாச்சும் எங்களை உயிரோட எட்டு போய் இறக்கி விட்டா போதும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள உள்ள சொல்லும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா எங்க குழந்தைங்களாம் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா ஜாலியாவே என்ஜாய் பண்ணாங்க. இந்த ரைடு மட்டும் கிடையாதுங்க, நிறைய ரைடு, பெரியவங்க மட்டும் கிடையாது, குழந்தைங்க விளையாடுறதுக்கான ரைடுமே வந்து நிறைய இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு போதும்டா சாமி, ஏன்னா ஒரு ரைடுக்கே வந்து எழுபது ரூபா வாங்குறாங்க. அந்த மாதிரி எல்லா ரைடுக்குமே எழுபது ரூபா தான் அவங்க டிக்கெட் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. சரி நமக்கு இதுவே போதும், நம்மளை இறக்கி விட்டா போதும்னு சொல்லிட்டு இறங்கி வந்து ஆஹ் ஒரு வழியா அந்த ஒரு மயக்கமும் சரி ஒரு கொமட்டலும் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் காம் ஆகி ஸ்டாப் ஆயிட்டு நேராக போயிட்டு ஒரு பசியே எடுத்துருச்சு. சரி எங்கன்னா ஒரு கடைக்கு போய் சாப்பிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணமே வந்துருச்சு சொல்லலாம். எவ்வளோ பேர் பாருங்க அந்த ரைடுக்காக வெயிட் பண்றாங்கன்னு. பக்கத்துல இந்த ஒரு ரைடு சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கும் செவன்ட்டி ருபீஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஆஹ் இங்க நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பானிபூரி கடைக்கு போனாங்க. அங்க போய் அந்த பானிபூரி வாங்குறதுக்கு எங்களுக்கு கால் மணி நேரம் நிக்க வேண்டியதா ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவன் ஒரு ட்ரம் ஃபுல்லா வந்துட்டு அந்த மசாலா வச்சிருப்பாங்க இல்லைங்களா, சன்னா மசாலா, அது கெட்டியே வச்சிருந்து எடுத்து ஊத்தி ஊத்தி தண்ணி ஊத்தி கலந்து கொதிக்க வச்சு கொடுக்குறான். ஆனா அது சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா டேஸ்டே இல்லை. ஆனா என்ன பண்றது, ருசிக்கு சாப்பிடக்கூடாது பசிக்கு தான் சாப்பிடணுன்ற மாதிரி பசிக்கு சாப்பிட்டாச்சுங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சமா எங்களுக்கும் இன்னும் அந்த ஒரு கேர் இருந்துச்சு. அப்புறம் ஒரு லெமன் சோடாவை குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பா நடந்து போனோங்க. பார்த்தீங்கனாலே நிறைய தெரியும், எது எடுத்தாலும் நூறு ரூபாய். ஏன்னா நம்ம எதுவுமே வந்து அவங்க கிட்ட இது குறைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாத அளவுக்கு திருவிழா கடைகளை போட்டிருந்தாங்க. ஒரு சில பொருள் வந்து ஓகே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஆனா ஒரு சில பொருள் எல்லாமே ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும். அந்த மாதிரி ஃபால்ட் உள்ள பொருளை தான் இந்த திருவிழா கடையிலே அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அடுத்த டைம் நம்ம போய் அவங்களை கேள்வி கேட்க முடியாது இல்லைங்களா? நானும் சரி பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொம்மை கடையில போய் ரெண்டு பொம்மை வாங்கினேங்க. அப்ப தெரியல, பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்க மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. பாத்தீங்கன்னா அந்த பொம்மையோட தலையும் வந்து பாத்தீங்கன்னா உடம்பும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலர்ல இருந்துச்சு. அதாவது ஃபால்ட்டா இருக்கிற ஐட்டத்தை எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி திருவிழா கடையில போட்டு வித்துருவாங்க. இதையும் தெரியாம நம்மளும் வேற வழி இல்லாம ஏமாந்து வாங்கி தொலைச்சிடுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரும்பு சாமான் கடை, எங்கேயும் ஏகப்பட்ட ரேட்டு தாங்க. ஏதாவது நம்ம பேரம் பேசணும்னா ஒரு சில பேர் இறங்கி வந்து கொடுக்குறாங்க. வாங்கினா வாங்கு, இல்லைன்னா வாங்காட்டி போமா அப்படின்னு சொல்ற மாதிரி ஆஹ் ஒரு சில கடைகளும் இருக்கு. நான் சரி இவங்க கிட்ட கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலான்னு போனேங்க. அவன் இருபது ரூபா சொன்னான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்தா உள்ள கொஞ்சம் மாச்சி வச்சு கொடுடா அப்படின்னா, இல்ல நாங்க இவ்வளவுதான் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, கிடைச்ச வரைக்கும் லாபம். காசை கொடுத்துட்டு அதுவும் ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. ஜென்ரலா நம்ம பாத்தீங்கன்னா இருட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பொருளை வாங்கும்போது நமக்கு வந்து அது பளபளன்னு இருக்கும். சரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிருவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அதுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை. அதுவும் இங்க வாங்குற பொருள் ஒரு நாள் தான், ஒரே நாள்ல எல்லாமே வீணா போயிடும். <laughs> அந்த மாதிரிதான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு பாருங்க, எங்க பிள்ளைங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ரசிச்சு ருசிச்சு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா நாங்க சரி கொஞ்சம் தூரம் நாங்க நடந்து போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அங்க ஐஸ்கிரீம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்லிட்டு. சரி அது என்னடா அது ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்லிட்டு தான் கிட்ட போய் கேட்டோம். அப்பதாங்க தெரிஞ்சது ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. அட போங்கப்பா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா ஆஃபர் போடுறீங்கன்னு சொல்லிட்டு நாங்க மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்துட்டு எடுத்துட்டு போற ஆஹ் காசா இருக்கட்டும், இல்ல நீங்க போட்டிருக்க நகையாகட்டும், கண்டிப்பா நீங்க சேஃபா பாத்துக்கணும். ஏன்னா இந்த நெருக்கத்துலதான் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் திருடுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவாங்க. அங்க நிறைய பேர் அந்த மாதிரி ஏதாவது செயின் அந்த மாதிரி எல்லாம் தொலைச்சவங்க வந்துட்டு அங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்ப அங்கேயே போலீஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க, உங்களோட பொருட்களை வந்து ஜாக்கிரதை, குழந்தைய பத்திரமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நமக்கு வந்து அனௌன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம கண்டிப்பா ஜாக்கிரதையா நம்ம அதையும் பாத்துக்கணும். அதுக்கப்புறமா நாங்க ஃபைனலா என்ன பண்ணோம், ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். அது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். பாருங்க எப்படி கடிச்சு சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்கூப் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு ஃப்ளேவர்ல. நாங்க ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு நாங்க அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா உடனே வந்துட்டு எங்களால மெயின் ரோட்டுக்கு வந்து ரீச் ஆக முடியல. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ கூட்டமா இருந்துச்சு. ஆஹ் எப்படியோ அதை தாண்டி கோயிலை வந்து நாங்க எப்படியோ ஆஹ் வந்துட்டோம். ஆனா எங்களால வந்துட்டு ஆஹ் அழகர் கோயில வந்து சாமியை வந்து க்ளோஸ்அப்ல வீடியோ எடுக்க முடியல. ஆனாலும் நாங்க வந்துட்டு ஏற்கனவே அழகர் கோவில் வீடியோ பற்றி வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏற்கனவே வந்துட்டு வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா போய் பாருங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை வந்து நீங்க கண்டிப்பா பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.